விநாயகன் 141. மாண்புமிகு உறுப்பினர் திரு மு. பூமிநாதன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மதுரை தெற்கு, மதுரை மேற்கு தொகுதியில் நீர்வளத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள கிருதுமால் நதி நீரானது மழைக்காலங்களில் மதுரை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள கண்மாய்களுக்கு செல்லும். இந்த நீர் தங்கு தடையின்றி செல்வதற்காக நெடுந்தொகை 0 கிலோமீட்டர் முதல் 13 கிலோமீட்டர் வரையில், மடக்குளம் உபரி நீர் கலங்கல் சிந்தாமணி வரையில் கிருதுமால் நதியை தூர்வாரி சீரமைக்க 7.35 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. விரைவில் பணிகள் துவங்கப்படும். கிருதுமால் நதி சீரமைக்கப்படும். இந்த கேள்வியோடு இன்னும் மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன் அவர்கள் அன்பானடி வாய்க்கால், பனையூர் வாய்க்கால், சிந்தாமணி வாய்க்கால் இவையெல்லாம் தூர்வாரப்படுமா என்று சேர்த்து கேட்டிருக்கிறார். இவையெல்லாம் மாநகராட்சியினுடைய பராமரிப்பில் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. எனவே மாநகராட்சியை அணுகலாம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அந்த 4 வாய்க்காலும் தூர்வாரி அந்த மீண்டும் ஒரு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் அவர்கள் வாயிலாக நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு கோரிக்கையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். குருவிக்காரன் சாலை பாலத்துக்கு அருகில் ஒரு தடுப்பணை கேட்டு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அந்த கோரிக்கையை நான் அமைச்சர் அவர்கள் கோரிக்கையாக வைத்திருந்தேன். அதற்கு பதிலாக அந்த இடத்துல தடுப்பணை கட்டினால் அந்த பங்கஜம் காலனி, அண்ணா நகர் அந்த ஏரியாவெல்லாம் நீர் கிரவுண்ட் வாட்டர் கூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இப்ப தெப்ப குளத்துல நீர் தொடர்ந்து தேக்கியதனால் அந்த ஏரியாவில் எல்லா போர்வெல்லையுமே தண்ணி இப்ப குறைவென்று கிடைக்கின்றது. இதையும் சேர்த்து தர வேண்டும் என்று கேட்டு அந்த தடுப்பணைக்கு பக்கத்திலேயே தெப்பக்குளம் வாய்க்கால் இருக்கின்றது.
அது நிறைவேற்றி
அது ஏற்கனவே தெப்பக்குளத்துக்கு போறதுல வந்து நிறைய சாக்கடை கலந்து போகுது. இந்த இடத்துல இருந்துன்னா ரொம்ப பக்கத்துல தெப்பக்குளத்துக்கு ஏற்கனவே வாய்க்கால் இருக்கு. அதனால இந்த தடுப்பணையிலிருந்து போனா அந்த வாய்க்கால வந்து தெப்பக்குளத்துக்கு எந்த ஒரு கழிவு இல்லாம அதை தண்ணி சேரும் தான் நான் தொடர்ந்து அந்த கோரிக்கையை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைக்கின்றேன். தயவு கூர்ந்து இதை செய்து கொடுத்தால்
இன்னொரு கேள்வி இருக்கு, பதில் சொல்லட்டும்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு பூமிநாதன் சொல்றதை நிச்சயமா நிறைவேற்றிடுறேன். இதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட வேணாம்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.